வணக்கம் friends, welcome to sudhasaran Recipe. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்டியாக ஒரு குருமா, காய்கறி எதுவும் சேர்க்காம வெங்காயம் தக்காளி மட்டும் வச்சு சிம்பிளாக பண்ணுறது எப்படி அப்படின்னு பார்க்கலாம். இப்போ அதுக்காக இந்த வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் ரெண்டு ஏலக்காவும் ரெண்டு கிராம்பும் சேர்த்துக்கலாம். இது மட்டும் சேர்த்தா போதும், வேறு எதுவும் வேணாம். கிராம்பு ஏலக்காய் மட்டும் சேர்த்துக்குவோம். அடுத்தது ஒரு ரெண்டு ரெண்டு பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இது நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும். அதுக்கப்புறமா வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ அடுத்தது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை இதையும் சேர்த்து வதக்கிக்குவோம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அது கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் மூணு பேர் சாப்பிட்றதுக்கு ஒரு வேளைக்கு மூணு பேர் சாப்பிட்றதுக்கான அளவு தான் செஞ்சுருக்கேன். அதனால் கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா வதக்கிடுவோம். நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து இதுக்கு கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு மிளகாத்தூளும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா அரை ஸ்பூனுக்கு கம்மியாக சேர்த்துக்கலாம். காரெல்லாம் இல்லாமல் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். மஞ்சத்தூளும் சேர்த்து அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ அந்தளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். அப்புறம் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. தண்ணியும் சேர்த்துட்டேன். இப்போ உப்பு போட்டுக்குவோம். அவ்வளோதான். இப்போ இது கொதிச்சிக்கிட்டே இருக்கட்டும். இதை கொஞ்சம் நேரம் நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு கொஞ்சம் திக்காகி வந்ததும் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். நீங்கள் வந்து இப்போ மிளகாத்தூள் வேணாம் அப்படின்னாலும் நம்ம தேங்காய் கூட வந்து பச்சை மிளகாய் இருக்கு இல்லைங்களா, அதை சேர்த்து அரைச்சி ஊற்றிக்கிங்க. அப்போவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். காரம் அதிகமாக வேணான்றதுனால நான் கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து சும்மா ஒரு மூணு பத்த தேங்காய் தான், தேங்காவும் நிறையா கிடையாது, கம்மியாக தான் கட் பண்ணி மிக்ஸ் ஜாரில் எடுத்திருக்கேன். இதை நல்லா இப்போ அரைச்சாச்சு. இந்த குருமாவும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காவை சேர்த்துடலாம். தேங்காய் வந்து கொஞ்சமாக தான் சேர்க்கணும், அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேங்காய் நிறைய சேர்த்தா ரொம்ப கெட்டியாக ஒரு மாதிரி இருக்கும். இப்போது அரைச்சி வச்ச தேங்காய் சேர்த்துட்டு அந்த மிக்ஸி ஜாரை லேசாக கழுவி அந்த தண்ணியவும் இதில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். சூப்பராக இருக்குங்க இந்த குருமா. நம்ம எப்போ பார்த்தாலும் சட்னி அல்ல சாம்பார் இந்த மாதிரியே வச்சுருக்கோம். எந்த சட்னி செய்கிறது நைட்டானால் என்ன சட்னி பண்ணலாம், மாவு இருக்கும், ஆனால் நமக்கு என்ன சட்னி பண்ணுறதா இல்லை சாம்பார் வைக்கிறதா அப்படின்னு ஒரே குழப்பமாக இருக்கும் இல்லைங்களா. அதே டேஸ்ட் அதே சட்னி சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு மாதிரியாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் சிம்பிளாக இந்த மாதிரி காய் எதுவும் போடாமல் அந்த வெங்காயம் தக்காளி மட்டும் போட்டு டக்குன்னு செஞ்சிடலாம். வெங்காயம் தக்காளி மட்டும் வதக்கிட்டு நம்ம மசாலா போட்டுட்டு கொதிக்க வச்சு தேங்காய் அரைச்சி ஊற்றினோன்னா ஈஸியான சிம்பிளான empty kurma ரெடி ஆயிரும். இது வந்து இட்லி தோசை சப்பாத்தி பூரி எல்லாத்துக்குமே செமையாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. நான் பண்ணிகிட்டு இருக்கும்போது என் பையன் வந்து நான் மிக்ஸ் பண்ணுறேமா அப்படின்னு சொன்னான். சரின்ட்டு அவன் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தான். அப்படியே அவனையும் வீடியோவில் காமிச்சிட்டு நம்ம குருமாவும் ரெடி ஆகிடுச்சு. எடுத்துகிட்டு போய் சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணிடலாம். இன்றைக்கி நான் தோசைக்கு தான் இந்த குருமா வந்து பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்றத மறந்துடாமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டேஸ்ட்டும் சூப்பராக தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலுக்கு வரும். நன்றி, வணக்கம்.